வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் Pregnancy தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? ஒவ்வொரு மாதமும் சஷ்டி விரதம் வரும்பொழுது எந்த நாளில் வருது அப்படின்றதுக்காக ஒரு பதிவு வந்து நான் வந்து கொடுப்பேன். நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு அது வந்து தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அந்த வகையில் டிசம்பர் மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை சஷ்டி விரதத்தில் என்ன ஒரு ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மார்கழி மாதத்தோடு சேர்ந்து வரக்கூடிய ரொம்பவே அற்புதமான ஒரு சஷ்டினே சொல்லலாம். ஏன்னா இந்த வளர்பிறை சஷ்டி விரதம் தான் இந்த வருடத்தினுடைய கடைசி சஷ்டியாக வந்து நமக்கு வந்து இருக்குது. அதுவும் வந்து மார்கழி மாதத்தில் வர்றதுனால ரொம்பவே அற்புதமான நாள்னே சொல்லலாம். என்னைக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய திங்கட்கிழமை பதினெட்டாம் தேதி டிசம்பர் மாதம் நமக்கு வந்து சஷ்டி விரதம், வளர்பிறை சஷ்டி விரதம் வந்து வருது. அன்று மாலை ஆறு முப்பது மணியோடவே இந்த சஷ்டி விரதம் வந்து முடிஞ்சிருது. அதனால் நீங்கள் ஷார்ப்பாக காலையிலேருந்தே நீங்கள் வந்து விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். நாம் வந்து அடுத்த நாள் விரதத்தை தொடங்க போகிறோம் அப்படின்னா முன்னாடி நாள் அசைவ உணவுகளை எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா முன்னாடி நாள் நமக்கு வந்து சண்டேல வருது. மேக்ஸிமம் சண்டேல நிறைய பேர் வந்து அசைவ உணவுகளை தான் சாப்பிடுவோம். அப்படி இருக்கும் பொழுது அடுத்த நாளே நம்ம விரதம் இருக்கிறதுனால நீங்கள் வந்து அது வந்து தவிர்த்துறது நல்லது. ஏன்னா விரதம் அப்படின்னாலே உடல் தூய்மை, உள்ள தூய்மை அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமாக இருக்கணும் இல்லையா? ஸோ நம்ம ஃபஸ்ட்டே வந்து அசைவ உணவுகளை எடுத்துட்டோம் அப்படின்னா அடுத்த நாளும் நமக்கு அந்த உணர்வுகள் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஞாயிற்றுக்கிழமைகளில் நீங்கள் இந்த அசைவ உணவுகளை எடுத்துக்கிறத தவிர்த்துட்டு திங்கட்கிழமை பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த விரதத்தை இந்த மாதம் நீங்கள் தொடங்குங்க. ஏன் பிரம்ம முகூர்த்தத்தில் தொடங்கணும் இந்த சஷ்டியை மட்டும் நான் இவ்வளோ ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன்னா, இந்த சஷ்டி வந்திருக்கிறது மார்கழி மாதம் திங்கள் கிழமையில் வரக்கூடிய சஷ்டி, அமாவாசை எல்லாமே ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் மார்கழி மாதத்தில் காலையில் எழுந்திருக்காத பெண்களை வந்து ஆண்டாள் நாச்சியார் பேய் பெண்ணே அப்படின்னு எழுப்புறதாக அந்த திருப்பாவையில் நமக்கு வந்து அந்த பாடல்களே வந்து இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு ஆக்சிஜன் ரொம்பவே அதிகமாக இருக்கக்கூடிய மாதம் இந்த மார்கழி மாதம். அதனால தான் நம்ம முன்னோர்கள் மார்கழி மாதத்தில் காலையிலேயே எழுந்து கோலமிடணும். அந்த சமயத்தில் பெண்களுக்கு பெண்களுக்கு தேவையான அந்த ஓசோன் படலம் நமக்கு வந்து பூமி வரைக்கும் இறங்கி வர்றதுனால நமக்கு உடலுக்கு தேவையான ஆக்சிஜன் நல்லா கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ரத்த ஓட்டம் சீராகி உடலில் இருக்கக்கூடிய மற்ற பிரச்சனைகள் வந்து சரியாகும். முக்கியமாக நம்ம குனிஞ்சு நிமிர்ந்து அந்த நேரத்தில் நம்ம வந்து வேலை பார்க்கும் பொழுது இடுப்பு சம்பந்தப்பட்ட, இடுப்பை சுற்றி சம்பந்தப்பட்ட எல்லா வியாதிகளுமே குணமாகும். அப்படிங்கிறதுனால தான் மார்கழி மாதத்தில் காலையில் எழுந்திருக்கணும், காலையில் பூஜைகள் பண்ணணும், காலையில் அரச மரத்தை சுற்றி வரணும் அப்படிங்கிற வழிமுறைகளை முன்னோர்கள் நமக்கு சொல்லி வச்சாங்க. அந்த வகையில் இந்த சஷ்டி விரதம் வந்து மார்கழி மாதத்தோடு வரக்கூடிய திங்கட்கிழமை வந்திருக்கிறதுனால நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்திலே இந்த பூஜையை வந்து நீங்கள் வந்து தொடங்கிடலாம். ஒன்றுமே இல்லை, நீங்கள் வந்து சண்டே ஃபுல்லாக க்ளீன் பண்ணி நீங்கள் வந்து எல்லாத்தையுமே ரெடி பண்ணி பூஜைக்கு ரெடி பண்ணி வச்சுருங்க. மறுநாள் காலையில் செவ்வரளி மலர்களோ அல்லது நல்ல வாசனை நிறைந்த மலர்களாலோ ஃபுல்லாக அலங்காரம் பண்ணிட்டு நல்ல வாசனை மிகுந்த சந்தனம் குங்குமம் இட்டு முருகருடைய திருவுருவ படத்தையோ திருவுருவ சிலையையோ வந்து அலங்காரம் பண்ணிக்கோங்க.
காலையில் உங்களுக்கு வந்து நெய்வேத்தியம் எதுவுமே செய்ய முடியல, சமைக்க முடியல அப்படின்னா ஒரு பிரச்சனையுமே இல்லை. வெற்றிலை பாக்கு வாழைப்பழத்தையே நீங்கள் வந்து நெய்வேத்தியமாக வைத்து காலையிலேயே ஷட்கோண கோலம் நமக்கு தெரியும் இல்லையா, அந்த ஷட்கோண கோலம் வரைந்து ஆறு நெய் விளக்கு, அதாவது அகல் தீபத்தில் ஆறு அகல் தீபங்கள் நெய் தீபங்களாக ஏற்றி முடிச்சுட்டு முருகரை வந்து மனமாற வேண்டி இந்த விரதத்தை வந்து தொடங்குங்க. முருகரை வேண்டுறதுக்கு முன்னாடி உங்கள் குலதெய்வத்தையும் மனதார வேண்டிக்கோங்க. நான் இந்த விரதம் இருக்க போகிறேன், இது பூர்த்தி அடையணும், நல்ல வகையில் பலன் கொடுக்கணும்னு வேண்டிட்டு முருகனையும் மனதார நினைத்து நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிந்த கந்த சஷ்டி கவசமோ கந்தகுரு கவசமோ நீங்கள் வந்து படிக்கலாம். அடுத்தது நம்ம சாப்பிட்ற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு பால் பழ விரதம் வந்து இருக்கலாம். இல்லை நீங்கள் நல்லா உங்களால் வந்து அதாவது கண்ட்ரோல் பண்ண முடியும், பசி வந்தாலும் மயக்கம்லாம் எதுவும் வராது, லோ பிபி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் எதுவுமே எனக்கு இல்லை, நான் சாப்பிடாம இருப்பேன் அப்படின்னா நீங்கள் வந்து பூரணமாகவே, அதாவது மாலை ஆறு முப்பது மணி வரைக்குமே எதுவுமே சாப்பிடாம நீங்கள் வந்து விரதத்தை வந்து இருக்கலாம். ஆனால் தண்ணி குடிக்கிறதுல எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. ஒன்றுமே சாப்பிடாம இருக்க சொன்னாங்களே அப்படின்றதுக்காக தண்ணி குடிக்காமல் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து தண்ணி மட்டும் எடுத்துக்கிட்டு வேறு எந்த விதமான ஆகாரமும் எடுக்காமல் மாலை ஆறு முப்பது வரைக்கும் இந்த விரதத்தை வந்து நீங்கள் வந்து கடைபிடிக்கலாம். அப்படி இல்லாட்டி காலையில் பால் பழம், மதியம் பால் பழம் சாப்பிட்டுட்டும் இந்த விரதத்தை வந்து நீங்கள் வந்து முடிக்கலாம். இதுவும் இல்லாட்டி ஒரு பொழுது நீங்கள் வந்து இருக்கலாம். அதாவது காலையில் நம்ம எதுவுமே சாப்பிடாம இருந்துட்டு மதிய ஒரு வேளை மட்டும் சுவாமிக்கு படைத்த பிறகு எளிய உணவு ஏதாச்சும், மேக்சிமம் வந்து ரொம்ப காரம் இல்லாத உணவாக எடுத்துக்கிறது தான் நல்லது. முடிஞ்ச அளவுக்கு உப்பை எந்த அளவுக்கு கம்மி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கம்மி பண்ணி நீங்கள் வந்து அந்த சாதத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னுமுமே நல்லது. அந்த ஒரு வேளை பொழுது மட்டும் சாப்பிட்டு ஒரு பொழுதும் நீங்கள் வந்து இந்த விரதத்தை வந்து இருக்கலாம். பால் பழம் சாப்பிட முடியாதவங்க வெறும் பழம் மட்டும் சாப்பிட்டுட்டும் இருக்கலாம். இல்லை பழம் சாப்பிட எனக்கு இஷ்டம் இல்லை, லிக்விட் ஃபுட்டாக சாப்பிட்டுக்கலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக சாப்பிட்டுக்கலாம். ஆனால் டீ காஃபி குடிச்சிட்டு இந்த விரதத்தை இருக்கிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. இது வந்து உங்கள் உடல் நலத்திற்கும் நல்லது கிடையாது. விரதம் இருக்கிறவங்களும் வந்து டீ காஃபி எடுக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் வந்து பாலாக எடுக்கிறது தான் நல்லது. ஏன்னா போன முறை சஷ்டி விரதத்தை பற்றி நான் சொல்லும்போது சில தோழிகள் வந்து கேட்டிருந்தாங்க, அக்கா நான் காஃபியும் பிஸ்கெட்டும் மட்டும் சாப்பிட்டுட்டு இந்த விரதம் இருக்கலாமான்னு சொல்லிட்டு. இது வந்து உங்களுடைய உடல் நலத்தையும் பாதிக்கும், இந்த விரதத்திற்கும் இந்த ரெண்டு உணவுமே வந்து ஒத்து வராது. அதனால முடிஞ்ச அளவுக்கு பால் பழம் சாப்பிடுங்க. அப்படி இல்லாட்டி பால் மட்டும் சாப்பிடுங்க. அப்புறம் தலைக்கு குளிக்கணுமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக தலைக்கு குளிக்க தான் வேணும். ஒருவேளை வீட்டுக்கு தூரமாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய பூஜை அறையில் நீங்கள் எந்த விதமான பூஜை புனகா புனஸ்காரங்கள் செய்ய வேண்டாம். ஆனால் நீங்கள் வந்து தலைக்கு குளிச்சுட்டு அன்றைய தினம் முழுவதுமே முருகருடைய சிந்தனையில் முருகருடைய பாடல்களை மந்திரங்களை நீங்கள் வந்து உச்சரிப்பதில் எந்த விதமான தவறும் வந்து ஏற்படாது. அதுவும் வந்து விரதம் தான். ஸோ நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக சாப்பிடாம இருக்க போறீங்கன்னா கொஞ்சம் உங்கள் உடல்நிலையை யோசிச்சுக்கோங்க. ஆல்ரெடி நீங்கள் வந்து டேப்லெட்லாம் எடுத்துகிட்டு இருக்கீங்க, ட்ரீட்மெண்ட்டில் இருக்கீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த சஷ்டி விரதம் இருக்கக்கூடிய நாளில் வந்து உடல் உறவு வந்து இருக்கக்கூடாது, பகல் தூக்கம் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. கேளிக்கை நிகழ்ச்சி, அதாவது ரொம்ப மொபைல் யூஸ் பண்ணுறது, ரொம்ப டிவி பார்க்குறது, அந்த மாதிரி நம்ம சிந்தனையை தவற விடாமல் முழுவதுமே அன்றைய தினம் முழுவதுமே முருகருடைய சிந்தனையில தான் நீங்கள் இருக்கணும். இதுதான் முழுமையான விரதம். நீங்கள் சாப்பிடாம இருக்கீங்களா இல்லையா இதெல்லாமே வந்து ஒரு ஒரு கணக்கே தான் தவிர முழுமையான விரதம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு கடவுளை நீங்கள் நம்பி இந்த விரதத்தை இருக்கீங்க. ஏதோ சொன்னாங்க அதனால நான் செய்கிறேன் அப்படின்னு இல்லாமல் இதை செஞ்சால் எனக்கு கண்டிப்பாக முருகர் வந்து கொட க குழந்தை பாக்கியத்தை கொடுப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கையோடு நீங்கள் இது இந்த விரதத்தை கம்ப்ளீட்டாக இருந்துக்கோங்க. நம்ம சேனல்லையே எத்தனையோ வருடமாக குழந்தை இல்லை, நான் சும்மா ஸ்டார்ட் பண்ணேன், மூணு மாதத்துலேயே எனக்கு வந்து குழந்தை வந்து தங்கிருச்சு, நான் மூணு மாதம்தான் வந்து சஷ்டி விரதம் வந்து இருந்தேன் அப்படின்னு சொல்லக்கூடிய தோழிகளும் இருக்காங்க. சஷ்டி விரதம் இருந்த சிலருக்கு ரொம்பவே சீக்கிரமாகவே பலன் கிடைச்சிருந்து. அந்த காரணத்துக்காக தான் நான் உங்களுக்கும் சொல்கிறேன், நிச்சயமாக நீங்களும் இந்த விரதம் இருங்க, நிச்சயமாக உங்களுக்கும் குழந்தை பேர் வந்து ஏற்படும். கூடவே நெய்வேத்தியமாக என்னென்ன வைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா முருகனுக்கு செவ்வாழைப்பழம் ரொம்பவே உகந்தது, பசும்பால் ரொம்பவே உகந்தது, அதுக்கடுத்து பச்சை பயிறு சுண்டல், பச்சை பயிரில் செய்த பாயாசம், இதெல்லாமே முருகருக்கு ரொம்பவே உகந்த நெய்வேத்தியங்களில் ஒன்று. இதெல்லாமே எனக்கு கிடைக்கல, வெறும் வெற்றிலை பாக்கு பழம் மட்டும்தான் கிடைச்சது அப்படின்னா அதையும் நீங்கள் வந்து சமர்ப்பணம் பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு மாலை நேரத்தில் முருகருடைய சன்னதிக்கு போயிட்டு நீங்கள் வந்து ஒரு விளக்கு ஏற்றி முருகரை மனமாற வேண்டி சீக்கிரமே குழந்தை பேர் ஏற்படணும்னு சொல்லிட்டு அழுத்தமான வேண்டுதலை வந்து வையுங்க, கண்டிப்பாக அது வந்து கை கொடுக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க தோழிகள் எல்லாருக்குமே கடவுளுடைய அருளோடு சீக்கிரமே குழந்தை பாக்கியம் ஏற்படணும் அப்படின்றதுக்காக நானும் ப்ரேயர் பண்ணுவேன். இந்த வீடியோவை குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க, அவங்களும் வந்து பலனடையட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய தகவலை தெரிஞ்சுக்கலாம். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் தோழி.